வாடிக்கையாளரே வணக்கம் வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவதுங்க விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ பொதுவான கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராவல்ஸ் வச்சு ஓட்டுறாங்க நண்பர்கள்லாம் வந்து எங்களோட சாதகம் பார்க்க வர்றவங்க நண்பர்கள்லாம் வந்து டிராவல்ஸ் வச்சு ஓட்டுறாங்க. அப்போ ஒரு அந்த தம்பியோட சாதகத்தில் 10ஆம் இடம் என்ன இருக்குது? இப்போ வந்து கேள்வியில் கேட்குறாங்க, எங்க நான் கார் வாங்கி ஓட்டலாமா, வாடகைக்கு ஓட்டலாமா, டீ போர்டு ஓட்டலாமா எப்படின்னு வந்து அவங்க கேட்கும்போது நம்ம வந்து அவங்க சாதகத்தில் பார்க்கணும். அவங்க சாதகத்தில் வந்து 10ஆம் இடம் எப்படி இருக்குது, அப்போ 10ஆம் இடம் எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்கார் எப்படிங்கன்னு பார்க்கணும். 10ஆம் இடம் எப்படி, அதாவது டிராவல்ஸ் வச்சு நான் சொந்தமாக வச்சு ஓட்டலாம்னு இருக்கிறேன் டீ போர்டு வச்சு அப்படின்னு கேட்க கேள்வி வந்தாலே 10ஆம் இடம் நல்லா இருக்கா? மெயினாக வந்து சந்திரன் நல்லா இருக்கணுங்க. என்னங்க, சந்திரன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கணும். சந்திரனா ஸ்பீடு கிரகம், ஒரு இடத்துக்கு போனால் டக்குன்னு போயிட்டு வரணும், நல்லா இருக்கணும். அந்த சந்திரனை வந்து குரு பார்க்கணும். குரு சுபகிரகம், சுக்கிரன் இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ வண்டி வாகனம், ஏசி காரு, சொகுசு வண்டி, சொகுசு வாகனம்லாம் வாங்கி ஓட்டணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க. சுக்கிரன், செவ்வாய், சந்திரன். அப்போ 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10 குடம் யார், அவர் எங்கே இருக்கிறாரு, சந்திரனோட இன்வால்வ் இருக்காரா, சுக்கிரனோட இன்வால்வ் இருக்காரா, மெயினாக வந்து பார்க்கணும். செவ்வாயும் வேணும். அப்போ அந்த மாதிரி நல்ல, அதாவது அந்த பையனோட லக்கணத்துக்கு 10ஆம் இடம் செவ்வாய் சந்திரனாக இருக்கலாம், சந்திரன் நல்லா ஆட்சி பெற்றுக்கலாம், வளர்புறை சந்திரனாக இருக்கலாம். வளர்புறை சந்திரனை வளர்புறையில் வந்து சூரியனும் சந்திரனே என்னது சுபகிரகம் ஆயிடுவாங்க. அப்படிங்கும்போது அதையும் நம்ம பார்த்துட்டு கார் வண்டி வாங்கி ஓட்டலாமா, வாடகைக்கு ஓட்டினா ஒத்து வருமா? மெயின் இப்போ வந்து சாதகம் பார்க்குறது மேட்டர் கிடையாதுங்க. என்னங்க சாதகம் பார்க்கனா நம்மக்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளரை வந்து அவங்கள வந்து சேர்க்க வைக்கணும், ரன் பண்ண வைக்கணும். என்ன ஐயா நாங்கள் ஒரு வண்டி வாங்கணுங்க, மறுபடியும் வந்து இன்னொரு வண்டி வாங்கியிருக்கோம், இப்படிலாம் நான் என்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ 4 வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க, ட்ராவல்ஸ் பெரிய வேனு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்மகிட்ட நம்பி வந்து சாதகம் கொடுக்குறாங்க, ஐயா நான் இந்த மாதிரி வந்து ட்ராவல்ஸ் வச்சு மூவ்மெண்ட் பண்ணால் நான் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெலாம் கேட்கும்போது மெயினாக வந்து நம்ம அதை எடுத்து பேசணும். அப்போ 10ஆம் இடம் நல்லா இருக்கா, சந்திரன் மெயினாக நல்லா இருக்கணுங்க. அவர் வந்து ஸ்பீடுக்கிறங்க, ஸ்பீடுனா டக்கு டக்குன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது. சுக்கிரன் அதை விட நல்லா இருக்கணும். சுக்கிரனா சொகுசு வண்டி வாகனம், ஏசி காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அது நல்லா இருக்கணும். செவ்வாயும் நல்லா ஒரு ஒரு மூவ்மெண்ட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்க ஜெயிப்பாங்க. சில பேர்த்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸை வச்சு நிறைய வண்டி வாங்க வச்சு டிரைவர் போட்டு ஓட்டுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் ஒரு ஆர்சி இருக்கும். சில பேர் வந்து அந்த 4ஆம் இடம் நல்லா இருக்கிறவன் 10 கூட 4 10 சந்திரன் சுக்கிரன் நல்லா இருக்கிற சாதகத்தை அவங்க பேரில் ஆர்சி போட்டுக்கலாம். அந்த காரோட ஆர்சியை வந்து அவங்க பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு ஓட்டிக்கிட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சாதகத்தை பார்க்கணுங்க. சும்மா நம்ம எதையும் எடுத்தோம் கமுத்தோம் அப்படின்ட்டு குஞ்சாங்கூராக பேச முடியாது. அது அது அந்த ட்ராவல்ஸ் சம்மந்தப்பட்டது அவர் வச்சு ஓட்ட முடியுமா, ஓட்டினா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம செஞ்சோம்னு வச்சுங்க வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், அவங்களும் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா நம்மகிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் ஜெயிக்கணும் அல்லவா. பாருங்கள், இப்போ சுக்கிரன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் சந்திரன் குரு பார்வை இருந்தால் பணம் நல்லா சம்பாதிக்கலாம். சுக்கிரன் ஒரு நல்ல நேரத்தில் இருந்தால் சம்பாதிக்கலாம். உச்சம் பெற்றிருக்கலாம் சுக்கிரன். சுக்கிரனை வந்து குரு சுபகிரகம்லாம் பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருந்தால் நல்ல ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம ட்ரெயினுக்கு குறிப்பிட்ட கிரகம் என்னதுன்னா ராகு பகவான். ட்ரெயின் மாதிரி ட்ரெயின்லாம் பார்த்திங்கன்னா ராகு தான் குறிப்பிடும் அந்த மாதிரி. அதனால் வந்து காரு வண்டி வாகனம் வாங்கி நம்ம தொழிலாக பிஸ்னஸ் பண்ணலாமா, டீ போட்டு போட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் லக்கணத்துக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்கணும், சந்திரன் மெயினாக நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், செவ்வாயும் மூவ்மெண்ட் ஆகணும். இது வந்து மோட்டரில் இன்ஜின் சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கணும். ரெண்டாவது வந்துங்க 10 11 நல்லா இருக்கணுங்க. 10 11 நல்லா இருக்கணும். ஏன்னா இதே பேர் சில பேர் சம்பளம் இதை கார் வாங்கி ஓட்டிட்டு முடியாமல் சம்பளத்துக்கு போவாங்க. அது பாருங்கள், 10 11 சரியில்லாமல் 6ஆம் இடம் நல்லாயிருக்கும். 6ஆம் இடம் நல்லா இருக்கும்போது என்ன செய்வாங்க, அவங்க வந்து கார் வண்டி வாங்கி சொந்தமாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அதில் வந்து முடியாத ஃபைனான்ஸ் போட்டு கட்ட முடியாத சூழ்நிலை வரும்போது அதை விற்றுட்டு மறுபடியும் வந்து அவங்க சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது அந்த மாதிரிலாம் வந்து நிறையா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதையும் பார்க்கணும், சாதகத்தையும் பார்க்கணும். மெயினாக வந்து பார்த்துட்டு 10 குடை எங்கே இருக்கிறாரு, வண்டி வாகனம். இதே பாருங்கள், 10 குடையும் சுக்கிரன் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த சுக்கிரன் நல்ல நிலைமையாக இருந்தால் அதை விட சூப்பராக இருக்கும். சந்திரன் வந்து பாருங்கள், சந்திரனை 10 குடை இருந்தால் பாருங்கள், சந்திரன் 10 குடை இருந்தால் உணவு சம்மந்தப்பட்டது, கேட்ரிங், விவசாயம் சம்மந்தப்பட்டது, கால்நடை சம்மந்தப்பட்டது, பால் வியாபாரம், தண்ணி வியாபாரம், இந்த மாதிரிலாம். இது வந்து சந்திரன் வந்து 10ஆம் இடம் வந்தால் அந்த மாதிரி பண்ணுறதுங்க. அதெல்லாம் வந்து மெயினாக பார்த்துக்கணும். என்ன மாதிரி பண்ணுனா செய்யலாம் அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணுங்க. நம்ம அவசரப்பட்டு ஒரு காரியம் பார்க்குறதுமே தப்பாக போயிடும்னு வச்சுக்கோங்க. இப்போ சில பேர் வந்துங்க ஒரு மனிதனோட சாதகத்தில் கிரகம் வந்து சாதகத்தை பார்க்கவே விடாதுங்க. அவரை பார்க்கவே விடாது. சில மனிதன் சாதகத்தில் வந்து அவர் நல்ல உயர் நிலைக்கு போயிட்டே இருப்பார். அவர் வந்து சாதகமே பார்க்க மாட்டார். நான் நிறைய பேர்த்த சாதகம் பார்த்துருக்கேன். அது பொண்ணோட சாதகத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு அவரோட பொண்ணுக்கு பொருத்தம் பார்க்க தான் சாதகம் கொண்டு வருவார். இல்லைன்னா வீடு கட்டலாமா, ஏதாவது ஒரு முக்கியமான தொழில் இன்னொரு பிஸ்னஸ் எக்ஸ்ட்ரா பண்ணலாமான்னு சொல்கிறது தான் சாதகம் கொண்டு வருவார் ஒழிஞ்சு மற்றபடி அவங்க சாதகம் பார்க்க வரவே மாட்டாங்க. சாதகம்னா அவங்க என்னென்னு தெரியாத அளவுக்கு அவங்க வளர்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த கிரகம் வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அவங்களையும் அந்த நவக்கிரகம் 9 நவக்கிரகம் சாதகம் பார்க்க விடாது. சரி, ஒரு மனிதன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், பிரச்சனை சிக்கல லாக் ஆகிட்டான். ஏன்னாங்க அவங்களையும் அந்த 9 நவக்கிரகம் சாதகம் பார்க்க விடாது. ஏன்னா சாதகம் பார்த்தா ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாங்க. ஏற்கனவே சாதகம் பார்த்தா 8 12 பிரச்சனை சிக்கல், வம்பு வழக்கு, ஊரை விட்டு ஓடணும், அந்த மாதிரி சாதகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? அதனால் வந்து கிரகம் பாருங்க, ஒரு மனிதனுக்கு என்ன அவர் செமக்க முடியுமோ அந்த செமைய அளவு தான் வந்து கிரகம் வந்து அவருடைய தலையில் வைக்கும். ஏன்னா அவர் கர்மா கழிக்க வந்திருக்காரு இந்த பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் அந்த சாதகர் கர்மா கழிக்க வந்திருக்காரு. அவரை வந்து கொல்லாது, ஆயில் போகாது. ஏன்னா அவர் இருந்தால் தான், உயிரோடு இருந்தால் தான் அந்த அவருடைய கர்மாவை கழிக்க முடியும். ஆனால் இது மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஐயோ நான் கஷ்டப்படுறேன், கடை வாங்கி கஷ்டப்படுறேன், ஊரை விட்டு ஓடிட்டேன், இப்படிலாம் பேசுவாங்க. கர்மா கழிச்சிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். என்னுடைய சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பர் லைவாக வரும். 95 14 77 10 10 74. இதை நீங்கள் கூப்பிட்டு வாட்ஸ்அப்லேயே சாதகம் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.